மத்திய budget 2025 இந்த வருடத்திற்கான ஃபினான்ஷியல் இயர் இன்னும் கொஞ்ச நாள் ஆரம்பிக்க போகுது. ஸோ அதை தொடர்ந்து budget வேற போட்டுருவாங்க. பிப்ரவரி 2ஆம் தேதி அப்படின்ற அந்த தேதியை தான் வந்து budget வெளியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அடுத்து வரப்போகிற 2025 to 26 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ இந்த வருஷத்தில், அப்கமிங் வருஷத்தில் வந்து எந்தெந்த பொருட்களுக்கு வரி உயர்த்தப்படும், எந்தெந்த பொருட்களுக்கு வரி குறைக்கப்படும் அப்படின்றத வந்து ஒரு சின்ன கணிப்பு மாதிரி வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அதே சமயம் எல்லா தகவலுமே வெளியாகிட்டு வந்துகிட்டு இருக்கிற இந்த நிலைமையில நிறைய பொருட்கள், அதாவது வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் டிஷ்வாஷர், இந்த மாதிரி பொருட்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வரி வந்து இன்னும் அதிகமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ரூமர் மாதிரி வெளியே கிளம்பிக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ கருவிகளுக்கு வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து உயரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவே வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. உள்நாட்டு தயாரிப்பாளர்கள் நலன் கருதில் கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினாலையும் இறக்குமதியை வந்து குறைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கிலையுமே வந்து இந்த budget வந்து எதிர்பார்த்து இருக்குது அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நுகர்வோர் மின்னணு சாதனங்கள் முதல் மருத்துவ கருவிகள் வரையிலான இறக்குமதி செய்யப்படும் முழுமையான தயாரிக்கப்பட்ட சாதனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வரியை வந்து மத்திய அரசு உயர்த்த அதிகரிக்க கூடும் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதுக்கடுத்து இந்த டிஷ்வாஷர், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி மின்னணு சாதனங்கள் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 10% வரை வந்து பார்த்தீங்கன்னா வரிகள் உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து கணிக்கப்படுது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இறக்குமதி செய்யப்படும் மருத்துவ கருவிகளுக்கு வந்து மீதான வரியை வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் உயர்த்தப்படும் அப்படின்றது மாதிரியே வந்து பார்க்கப்படுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம்லேருந்து பிபி மிஷின், ஆக்சிமேட் இந்த மாதிரி மருத்துவ கருவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் கருவிகளுக்கு வந்து பயன்படுத்தப்படும் உதிரி பாகங்கள் மீதான இறக்குமதி வரியை வந்து மத்திய அரசு வந்து குறைக்க வாய்ப்பு இருக்கிறதாகவுமே வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.